ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு முறை காஞ்சிபுரம் ஸ்ரீமடத்தில் மேடையில் அமர்ந்து பக்தர்களிடையே அருளுரை நிகழ்த்தி கொண்டிருந்தார் மகா சுவாமிகள். அப்போது ஒரு ஆடு மடத்து உள்ளேயே வந்துடுத்து. பெரியவா உட்கார்ந்திருந்த மேடைக்கு பக்கத்தில் வந்து நின்று சுவாமிகளையே உத்து பார்த்துட்டு இருந்தது. கூட்டத்தில் சிலர் எழுந்து விறுவிறுன்னு போய் சூ சூ அப்படின்னு அந்த ஆட்டை அங்கேருந்து விரட்டினா. இதை கவனித்த சுவாமிகள் தன்னோட அருளுரையை கொஞ்சம் நிறுத்திட்டு ஆட்டை விரட்ட முயன்ற பக்தர்களை தடுத்தார். அதை யாரும் தொந்தரவு பண்ண வேண்டாம், அதுக்கு பசிக்கிறது, ஏதாவது தேவையாக இருக்கும்னு சொல்லிட்டு தனக்கு முன்னாடி பித்தளை தட்டில் இருந்த வாழைப்பழங்களை எடுத்து ஆட்டுக்கு முன்னாடி நீட்டினார். அந்த ஆடு உற்சாகத்தோட சுவாமிகளுக்கு பக்கத்தில் வந்து ஒவ்வொரு பழமாக வாங்கி சாப்பிட்டுது. சில வினாடிகளுக்கு பிறகு அங்கேருந்து போயிடுது. அதுக்கப்புறம் சுவாமிகள், இப்போ ஆடு ரூபத்தில் வந்துட்டு போனது தபோவனம் ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகள். தபோவனத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிற அவருக்கு என்னவோ ஒரு பசி, என்கிட்டேருந்து ஏதாவது வாங்கி சாப்பிடணும்னு தோணியிருக்கு, அதான் நேராக இங்கே வந்துட்டார். நான் வாழைப்பழங்களை கொடுத்ததும் அதை சாப்பிட்டுட்டு சாந்தமாக புறப்பட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்ல பக்தர்கள் மெய் சிலிர்த்தனர். தகவல் தொடர்பு சாதனங்கள் எதுவும் இல்லாத அந்த காலகட்டத்தில் பல மைல் தொலைவுக்கு அப்பால் இருந்தாலும் நேருக்கு நேர் சந்திக்காமையே தங்களோட கருத்துக்களையும் உணர்வுகளையும் மகான்கள் பரிமாறிக்கொள்வார்கள்ங்கிறதுக்கு இந்த சம்பவம் தான் உதாரணம். தபோவன மகானின் பசியை காஞ்சி மகான் தீர்த்தார். அதே மாதிரி சுவாமிகளுக்கே ஆகாரம் கொடுத்தார் மகான் ஒருவர். ஆச்சரியமா இருக்குல்ல? ஒரு முறை சுவாமிகளுக்கு உடல் நலம் குறைவுனால காஞ்சிபுரத்தில் ஓய்வு எடுத்துட்டு இருந்தார். 2-3 நாளாக ஆகாரம் எதுவும் எடுத்துக்கல. அப்போ திருவண்ணாமலையில் உள்ள யோகி ராம் சூரத்குமார் சுவாமி மகா பெரிவாளோட நிலைமையை தன்னோட மனக்கண்ணால் தெரிஞ்சின்றார். இப்பேற்பட்ட மகான் ஆகாரம் எதுவும் சாப்பிடாம இருக்கலாமா யோசிக்கிறார். பக்கத்தில் இருந்த பக்தர்கிட்ட ஆரஞ்சு பழத்தை எடுத்துட்டு வர சொன்னார். உடனே அந்த பக்தர் ஆரஞ்சு பழத்தை எடுத்துட்டு வந்து யோகியோட கையில் இருந்த தேங்காய் சிரட்டில் வச்சார். ஆரஞ்சு சுளைகளை ஒவ்வொன்றா எடுத்து ரொம்ப ரசனையோட நிதானமாக சாப்பிட தொடங்கினார் யோகி. திருவண்ணாமலையில் இருந்தபடி ஒவ்வொரு சுளையாக யோகியார் சாப்பிட சாப்பிட காஞ்சிபுரத்தில் இருந்த மகா பெரியவாளோட வயிறு நிரம்பிடுத்து, மனம் குதூகலமாயிடுத்து, சோர்வு போயிடுத்து. முழு ஆரஞ்சு பழத்தை யோகி சாப்பிட்டு முடித்த வேளையில் மகா பெரியவா எழுந்து உக்காந்துட்டுட்டார். அவரோட முகம் வழக்கத்தை விட கூடுதல் பொலிவோடு இருக்கிறத பார்த்து மடத்து ஊழியர்கள்லாம் ஆச்சரியப்பட்டா. மடத்து மேனேஜரை கூப்பிட்டார், உதவியாளர்களை வர சொன்னார். இயல்பு வாழ்க்கையில் ஈடுபட தொடங்கிட்டார் மகா பெரியவா. இதுக்கு பெயர்தான் ஆன்மீகம். மகா பெரியவாளின் திருவடிகளே சரணம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.